Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Tiffin sambar இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே பொருத்தமானதாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். இந்த Tiffin sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ சாம்பார் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. மூணு பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. மூணு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு சேர்த்திக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் சாம்பார் பண்ணும்போது மூணுலேருந்து நாலு பேரை தாராளமாக ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போது சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திருக்கோம். இது மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. சாம்பார் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கருக்கு மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரில் இருக்க ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பை நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் சாம்பார் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சேர்த்திக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திடக்கூடாது, கண்டிப்பாக சுடு தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கோங்க. கூடவே நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தாளிப்பை குக்கரில் இருக்க சாம்பாரில் சேர்த்திக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சாம்பார் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் இறக்க போகும்போது பெருங்காயப்பொடி சேர்த்தா தான் சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான Tiffin sambar ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்காது, ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். சீக்கிரமாக இந்த சாம்பார் பண்ணிடலாம். வழக்கமாக நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த சாம்பார் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் டிஃபன் சாம்பாரை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.